அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Guru thangarajan. A J S அப்பா ஜோதிட சூத்திரம், ஏஜேஎஸ் ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்கும் அறுபத்து நான்கு விதிகள். இப்போ இந்த ஜாதகத்தில் இந்த ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடியவர் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா இவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். லக்னம் அப்படின்னாக்கா துலா லக்னம். இரண்டாம் பாவம் என்பது விருச்சிக ராசி செவ்வாய். லக்னாதிபதியோ சுக்கிரன், ஏழாம் பாவ அதிபதியோ செவ்வாய். எனவே லக்னம் இரண்டு ஏழாம் பாவாதிபதியின் தொடர்பு இல்லாமல் திருமணம் நடப்பதில்லை. அந்த வகையில் இப்போது இவர் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். சனி பகவான் பார்த்திங்கன்னா சனி, சந்திரன், கேது, சனி மூ மூணு பேரும் சேர்ந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. லக்னத்திற்கு பத்தாம் பாவ அதிபதி சந்திரன் கேதுவுடன் கூடி, கேது சனியுடன் கூடி, சனி சந்திரன் கேது மூவரும் உத்திரட்டாதி நட்சத்திரமாகிய ஜன்ம நட்சத்திர அதிபதி சுயசாரம் பெற்றுக்கொண்டார் லக்னத்திற்கு ஆறாம் பாவத்திலே. வீடு கொடுத்தவரோ குரு பகவான், அவரோ சனி வீட்டிலே நீச்ச ராசியிலே நிற்கிறார். எனவே வீடு கொடுத்தவர் நீச்ச ராசியிலே இருந்தாலும் குருவும் சனியும் பரிவர்த்தனை பெற்றுக்கொண்டார்கள் என்ற நிலை இருக்கிறது. இந்த பரிவர்த்தனையை பெறுவதற்கு இந்த கேது தடையாக இருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா அந்த குருவுக்கும் சனிக்கும் இடையிலே கேது பகவான் இருப்பதால் ஜீவ பயண விதிக்கு கேது தடையாகிறார், பொருளாதாரத்திற்கு தடையாவதில்லை என்ற பொருள். அப்படியானால் இந்த கேது பகவான் தடை செய்கிறார் என்ற காரணத்தினால் கேது பகவான் இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியுடன் கூடி சந்திரன் கேது சனி ஆகிய மூவரும் கூடி சனிச்சாரத்திலே ஏறி சுயசாரம் பெற்று நின்ற காரணத்தினால் சனி பகவானுக்கு வீடு கொடுத்தவர் குரு பகவான். அப்படியானால் இவர் தடை செய்கிறார், ஜீவ பயண விதிக்கு தடை செய்கிறார் என்று நிலை. ஆனாலும் கூட இந்த கேதுவானவர் குரு, இந்த பார்த்தீங்கன்னா மூணு கிரகமும் சனிசாரம் ஏறதுனால சனியினுடைய பிரதிநிதி, மூணு கிரகத்திற்குமான பிரதிநிதியாக இந்த குரு பகவான் வருகிறார். இந்த குரு குரு பகவான் மீண்டுமே சந்திரன் சாரம் ஏறினார். லக்னத்திற்கு பத்தாம் பாவ அதிபதியான சந்திரன் சாரம் ஏறினார். சந்திரனை தொடும் பொழுது அவர் கேதுவையும் சனியையும் சேர்த்தே தொடுகிறார் அப்படின்னு. அப்போது அந்த குரு பகவான் நீச்சம் பெற்று நின்றாலும் கூட அந்த நீச்ச கிரகமானது மீண்டும் ஜன்ம நட்சத்திர அதிபதியை தொடர்பு கொள்கிறது. சந்திரனை தொடர்பு கொண்டு, கேதுவை தொடர்பு கொண்டு, சனியை தொடர்பு கொள்வதால் அங்கே பரிவர்த்தனை நடக்கிறது. அந்த பரிவர்த்தனைக்கு தடையாக இருப்பவர் கேதுவாக இருக்கிறார். எனவே அந்த கேது பகவானுடைய நட்சத்திரத்திலே பிறந்த பெண், அஸ்வம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண் இவருக்கு மனைவியாக வருவாரேயானால் அந்த கேது சனியுடன் கூடியிருப்பதாலும் பத்தாம் பாவ அதிபதி சந்திரனுடன் கூடியிருப்பதாலும் அந்த மூன்று கிரகங்களும், அதாவது சனிக்கு கேதுவும் கேதுவுக்கு சனியும் அங்கே வசியமாகிவிட்டார்கள் என்று பொருள். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த கேது சனிக்கும் கேதுவுக்கும், இங்கே குருவுக்கும் சனிக்கும் இடையிலே கேது தடை செய்யக்கூடியவராக இருக்கக்கூடிய கேது பகவான் மனைவியாக வரும் பொழுது அப்பொழுது சனிக்கு அவர் உதவி செய்ய தொடங்குகிறார். எனவே குருவுக்கும் சனிக்கும் ஏற்படக்கூடிய தடையை அந்த கேது பகவான் நீக்குகிறார். எனவே அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் இவருக்கு மனைவியாக வரும் பட்சத்திலே சனி ஜன்ம நட்சத்திர அதிபதியாகி அவருடன் கூடி நின்றார். எனவே கேது பகவான் சனி பகவானுக்கு தனது பலனை கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். நிச்சயமாக கொடுத்து விடுவார். அவருடைய அவருக்கு வீடு கொடுத்த குரு பகவான் லக்னத்திற்கு நான்காம் பாவத்திலே கேந்திரத்திலே நின்று நீச்சம் பெற்றாலும் கூட அந்த குரு பகவான் மீண்டும் பத்தாம் பாவ அதிபதியான சந்திரனை தொடும் பொழுது அவர் மீண்டும் கேதுவையும் சனியையும் மீண்டும் தொடர்பு கொள்கிறார். எனவே நீச்சபங்கம் அங்கே பரிவர்த்தனை ஏற்படுகிறது. எனவே இந்த ஜாதகருக்கு நன்மை செய்யக்கூடியவராக கேது பகவான் இருக்கிறார் என்று பார்த்தோம். வேறு கிரகத்திற்கு அந்த விதி இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ செவ்வாய் ராகு எடுத்துக்கிட்டோம்னா இந்த செவ்வாயும் ராகுவும் சூரியனுடைய நட்சத்திரத்திலே நின்றது. அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா புதனுடன் கூடி அவர் என்ன பண்ணுறாரு, குருசாரம் ஏறுகிறார். அப்போது செவ்வாய் ராகு இதனுடைய ஜீவா சூரியன் சரீரா அப்படின்னாக்கா குரு. அப்போ சரீரமாக வரக்கூடிய குரு பகவான் நீச்சம் பெறுகிறார் அப்படின்னு வருது. இப்போ ஜன்ம நட்சத்திராதிபதிக்கான தொடர்பு அப்படிங்கிறது இங்கே வரல. இதுன்னா கேதுன்னா பெண்ணினுடைய ஜன்ம நட்சத்திரமாக வருது, இது ஆணினுடைய ஜன்ம நட்சத்திரமாக வருது. அதனால் அங்கே ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருக்கிறது. எனவே இங்கே தொடர்புகள் இங்கே வரலை. அதனால் செவ்வாய் ராகு எடுக்க முடியாது, குருவையும் புதனையும் சூ சூரியனையும் புதனையும் எடுக்க முடியாது. இப்போ சூரியன் புதன் அப்படிங்கிறது வரல, செவ்வாய் ராகுங்கிறது வரல. அடுத்தது சுக்கிரன் வருவாரான்னு பார்த்தா சுக்கிரன் ராகு சாரம் ஏறி அவர் பன்னெண்டாம் பாவத்தில் மறைந்து மீண்டும் சூரியன் சாரம் ஏறி வருகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே கேது பகவான் மிகுந்த பலத்துடன் காணப்படுகிறார். கேது வந்தால் தடையை நீக்குகிறார். பரிவர்த்தனை ஏற்படக்கூடிய தடையை செய்யக்கூடியவராகிய கேதுவே மனைவியாக வந்தால் பரிவர்த்தனை நடப்பதற்கு தடையை நீக்குகிறார் அப்படின்னு பார்க்குறோம். இது போல இந்த ஜாதகத்திற்கு வேறு எந்த கிரகத்தையும் விட கேது பகவானே மிகச் சிறந்தவராக சிறந்த மனைவியாக வருவார் அப்படின்னு இருக்கு. அப்போது பெண்ணினுடைய ஜாதகத்திலே அந்த கேது பகவான் கெடாமல் நல்ல நிலையிலிருந்து இந்த சனி பகவான் இந்த பையனுடைய ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு ஏதேனும் ஒரு வகையிலே அவர் தொடர்பை ஏற்படுத்தி கொடுப்பாரேயானால் சிறந்த மனைவியாக வருவார் அப்படிங்கிறத பார்த்தோம். அப்போது இந்த ஜாதகத்திற்கு உனக்கு நன்மை செய்பவர் யார் என்ற கேள்வி வரும்பொழுது கேது பகவான் என்று சொல்லலாம். நீங்களும் அப்பா ஜோதிட சூத்திரம் பயிலுங்கள். ஆத்மா ஜீவா சரீரா முறையிலே திருமண பொருத்தம் பார்த்து அவர்களுக்கு நீங்கள் நல்வாழ்வு தந்தால் நிச்சயம் அந்த சேவையினால் இறைவனுடைய பெருங்கருணை உங்களுக்கு கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.